ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Dilsath vlogs. இது ஈதோட pre preparation and Eid vlog. 2 நாள் vlog இது. ஈதுக்கு முன்னாடி நாளே இந்த ஸ்க்ரீன்லாம் வந்து மாற்ற வேண்டியது இருந்துச்சு. கொஞ்சம் துவைச்சதை வாஷ் பண்ணது போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த அன்றைக்கி டே ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருக்கும் ஈத் அன்னைக்கு. அதனால் வாஷ் பண்ணதெல்லாம் மாற்றிட்டு அழுக்கெல்லாம் துவைக்கிறதுக்கு வாஷிங் மிஷினில் போட்டாச்சு. முன்னாடி நாளே எல்லாம் வாஷிங் மிஷினில் போட்டு துவைக்க போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வீடை வந்து டஸ்ட்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு சும்மா லைட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு, ஏற்கனவே க்ளீன் பண்ணி தான் இருக்குது. அது 2 நாளைக்கு முன்னாடி வந்து க்ளீன் பண்ணியாச்சு. மறுபடியும் ஒரு நாளைக்கு ஈதுன்றனால அந்த அன்னைக்கு வந்து க்ளீன் பண்ணி மோப் போட்டுட்டு சோஃபா கவர்லாம் மாற்றியாச்சு. அதுக்கப்புறம் என் குட்டி பையனுக்கு ஹேர் கட் பண்ணுறதுக்கு ஹேர் சலூனுக்கு போய் ஹேர் கட்லாம் பண்ணி ரெடி ஆயாச்சு. ஸோ ஆல்மோஸ்ட் ஈதுக்கு ப்ரீ ப்ரிப்பேர் ஆயாச்சு. முன்னாடி நாளே வந்து எல்லாமே வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம்.
அதெல்லாம் கட் பண்ணியாச்சா? ஹேர் கட் பண்ணியாச்சா?
ஒவ்வொரு ஈது பெருநாளுக்கும் நான் இந்த ஃபலூடா மிக்ஸை மிஸ் பண்ணவே மாட்டேன். அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பிரியாணி சாப்பிட்டு ஃபைனலாக இந்த ஃபலூடா மிக்ஸ் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் ஈதுக்கு முன்னாடி நாளே இதை ப்ரிப்பேர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். ஸோ வந்து நைட் வந்து பார்த்திங்கன்னா மெஹந்தி வச்சுருந்தேன். மெஹந்தி வந்து கல்யாணத்தன்னைக்கு 2 கையில் வச்சது தான். அதுக்கப்புறம் ரொம்ப வருஷம் கழிச்சு நான் இப்போ தான், ரொம்ப வருஷம் 10 வருஷம் கழிச்சு நான் இப்போ தான் வந்து 2 கையிலுமே மெஹந்தி வைக்கிறேன். ஸோ காலையில் எழுந்துச்சி குளிச்சுட்டு மெஹந்திலாம் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா எண்ணெய் தடவி அதை தேங்காய் எண்ணெய் தடவி நல்லா வந்து கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் நல்லா டார்க்காக செவந்துனுச்சு. அதுக்கப்புறம் பேரிச்சம்பழம் சாப்பிட்டு தான் ஈது தொழுக போகணுன்னால பேரிச்சம்பழம் ப்ரிப்பேர் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஸோ காலையிலேருந்து பார்த்திங்கன்னா பாயசம் செய்கிறதுக்கு ஆவின் பால் எடுத்தால் ஆவின் பாலில் பெருநாள் வாழ்த்துக்கள் நம்மளுக்கு சொல்லியிருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பால் காய்ச்சிட்டு பாலை ஜவ்வரிசி போட்டு நல்லா வேக வச்சுட்டு இந்த பக்கம் சேமியா வறுத்துருந்தேன். அதை தூக்கி பாலை கொட்டிட்டு ஃபைனலாக முந்திரி திராட்சை நெய்யில் வறுத்து போட்டு பால் பாயாசம் ரெடி பண்ணியாச்சு. ஒவ்வொரு பெருநாளைக்கும் நான் பால் பாயாசம் காலையில் செஞ்சுருவோம். நாங்கள் மட்டும் இல்லை, எங்கள் ஃபேமிலியே எல்லாருமே பால் பாயாசம் செய்வோம். இது பெருநாளோட ட்ரெஸ்ஸு இதுதான். இந்த ட்ரெஸ் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து பார்த்திங்கன்னா ஸ்கர்ட்டு மாதிரியும் மேலே வந்து டாப் மாதிரி வரும். இதுக்கப்புறம் இந்த மேட்சிங்காக பேண்டு, பூ வந்து பார்த்திங்கன்னா விலையாக தான் இருந்துச்சு. இந்த கிளிப் வந்து பார்த்திங்கன்னா மீஷோவில் 70 ருபீஸ் போட்டு 70 ருபீஸ் டெலிவரி சார்ஜ் போட்டுருந்துச்சு. நான் கடையில் தான் எங்கள் மார்க்கெட்டில் வெறும் 100க்கு தான் வாங்கினேன். அதுக்கப்புறம் மட்டன் பிரியாணி, கத்திரிக்காய் பச்சடி, வெள்ளரிக்காய் போட்ட தயிர் பச்சடி எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். அப்புறம் ஃபைனலாக சிக்கன் 65 வறுத்துட்ருக்கேன். அவ்வளோதான், டே பாதி கம்ப்ளீட் ஆயிடுச்சு. பிரியாணியோட வந்து இது வந்து முடியும். ஸோ அந்த அன்றைக்கி மதியானம் பிரியாணிலாம் ரெடி பண்ணி பசங்களுக்கு ஊட்டி விட்டு நானும் சாப்பிட்டு ஈவினிங் போல் எங்கள் மாமியார் வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
வருஷத்துக்கு ஒரு நாளாக பெருநாள் வருது, அது எப்படா வரும் அப்படின்னு நம்மளுக்கு இருக்கும். ஆனால் முடிய போகும்போது அவ்வளோதான் முடிஞ்சிச்சுன்ற மாதிரி இருக்கும். ஸோ அந்த அன்னைக்கு டே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக ஃபுல்ஃபில்லாக போச்சு. பிரியாணி சாப்பிட்டு ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபலூடா மிக்ஸ் சாப்பிட்டோம். அது வந்து ஆறுனதுக்கப்புறம் ஜில்லுன்னு ஃப்ரிட்ஜில் வச்சதுக்கப்புறம் அது வந்து ஜில்லுன்னு ஆனதுக்கப்புறம் ரொம்ப திக்காக இருந்துச்சு. அது கூட ஃப்ரூட்ஸ்லாம் வந்து கட் பண்ணி போட்டுட்டு சர்வ் பண்ணேன். சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. Thank you for வாட்சிங். Bye, have a nice day.